அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த வாழ்நாளை இந்த உலகத்தில் தந்திருக்கிறான் என்று சொன்னால், அவன் பால் நெருங்குவதற்கு, நாளை மறுமையிலே சொர்க்கம் அடைவதற்கு, நரகத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு ஒரு அவகாசத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நாம் இன்னைக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொன்னால் வேறு எதற்காகவும் இல்லை, நாளை மறுமையிலே சொர்க்கம் செல்வதற்கான ஒரு அவகாசம், மறுமையிலே நம்மை தற்காத்து கொள்வதற்கான ஒரு அவகாசம், அவ்வளவுதான். நாம் இந்த உலகத்தில் மனோ இச்சையை கட்டுப்பட்டு மனோ இச்சையின்படி வாழ்ந்து மரணம் நெருங்குகின்ற வேளையிலே அல்லாஹ்விடத்திலே அவகாசம் கேட்கப்பட்டால் எந்த ஒரு அவகாசமும் தரப்படாது. மரணம் வந்துட்டு விட்ட பிறகு ஒருவன் அல்லாஹ்வின் பாதையிலே நான் திருந்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எந்த ஒரு அவகாசத்தையும் தரமாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், வ உன்ஃபிகு மின்மா ரஸக்னாக்கும் மன் கப்லி இன் ஆயாத்தி அஹதக்குமுல் மௌத். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவு செய்யுங்கள். மரணம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் செலவு செஞ்சுக்கோங்க. ஃபயக்கூலு, அவர்கள் சொல்வார்கள், ரப்பி லவ்லா அஹ்ர்தனி இலா அஜ்லில் கரீப், எனக்கு ஒரு அவகாசத்தை நீ வழங்கியிருக்க கூடாதா, நீ எனக்கு ஒரு அவகாசத்தை தந்து பார். ஃபசதக வ அக்னம் மினஸ் சாலிஹீன், என்னுடைய செல்வங்களை எல்லாம் நான் நல்வழியிலே செலவு செய்து விட்டு நல்லவனாகி வந்திருப்பேனே. எப்போ அல்லாஹ் ஒருத்தனுக்கு வாழ்நாள பத்து வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு வருஷம் வாழ்நாள கொடுக்குது விட்ட பிறகு அதில் நல்லவனாக ஆகாமல், அதிலே தான தர்மங்களை செய்யாமல், அல்லாஹ் தனக்கு வழங்கியிலிருந்து நல்வழியிலே செலவு செய்யாமல் மரணம் நெருங்குகின்ற நேரிலே ஒருவன் சொல்வானாம், அல்லாஹ் எனக்கு அவகாசத்தை தா, நான் என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை எல்லாம் செலவு செஞ்சு நல்லவனாக வந்து காட்டுறேன்னு சொல்வானா. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், வலை யூக்கிதுல்லாஹு நஃப்ஸஹு இலா ஜாவு அஜ்லுஹா வல்லாஹு கபீரும் பிமா தாமலூன். அவனுக்கு எந்த ஒரு அவகாசத்தையும் அல்லாஹ் அளிக்க மாட்டான், அவன் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இவ்வளவு நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டுச்சு, ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ நாற்பது வருஷமோ இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் அவகாசமாக வழங்கப்பட்டுச்சு. அல்லாஹ்வின் பால் திரும்புவதற்காக, அல்லாஹ்வின் பால் நெருங்குவதற்காக, சொர்க்கத்தின் பால் செல்வதற்காக ஒவ்வொரு நொடி பொழுதும் அவகாசமாக வழங்கப்பட்ட நீ அப்பொழுதெல்லாம் திருந்தல, அப்போதெல்லாம் கொடுக்கல, அப்பொழுதெல்லாம் நல்ல காரியங்களில் ஈடுபடலை, மவுத் வரும்போது நீ அவகாசம் கேட்கிறியா? உனக்கு எந்த அவகாசமும் இல்லை, நீ கொடுத்தாலும் அப்படிதான் இருப்பாங்கிறான் அல்லாஹ். அப்போ இந்த அவகாசம் நமக்கு வழங்கப்பட்டிருப்பது எதற்காக என்று சொன்னால், அல்லாஹ்வின் பால் நெருங்குவதற்கான அவகாசம், நாம் சொர்க்கத்தின் பால் நெருங்குவதற்கான அவகாசம், நரகத்தின் பால் நம்மை வீழ்ந்து விடாமல் தற்காத்துக் கொள்வதற்கான அவகாசம். அந்த அவகாசத்தை சரியான முறையிலே பயன்படுத்தியவர்களாக நாம் வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய நரகத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை சொன்னார்கள். பேரிச்சம்பழத்தின் ஒரு கீற்றையாவது பிடித்து கொடுத்து நீங்கள் உங்களை நரகத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளுங்கள். தர்மத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை மார்க்கம் தருகிறது. அதன் மூலமாக நாளை மறுமையிலே நாம் அனைவரும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதை பிரார்த்தித்தவனாக எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.